வணக்கம். மகரம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். உங்களுடைய ராசியை செவ்வாய் பார்க்குறாரு. இந்த வாரம் சந்திரன் ஏழாம் இடத்துல அமர்ந்து இங்கே செவ்வாய்க்கு நீச்சபங்க அமைப்பும் சந்திர மங்கள யோகமும் இருப்பதனால வண்டி, வாகனம், வீடு இது போன்ற அமைப்புகளில் மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வள தாய் வழி உறவுகள் மூலயமாக நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே நீண்ட நாளாக செவ்வாய் இங்கே அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருந்ததுனால உடல் ரீதியில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பாதிப்புகள் இருந்துகிட்ருக்கும். இப்போ இந்த ஏழாம் தேதி வந்து அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இதனால் வந்து திடீர் திருப்பங்கள், திடீர் மாற்றங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்படும். அதே போல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டில் வந்து செவ்வாய் வரும்போது சில விஷயங்களில் கோவப்படாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக குருவின் பார்வை இரண்டாம் இடத்திற்கு படுது. இங்கே ராகு இருக்கிறாரு. தனவரவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட தனவரவு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே சுபகிரகங்கள் இரண்டு பத்தாம் இடத்தை பார்க்க, அதனால் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் அமர்ந்திருக்காரு. ஆறாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறாரு. இரண்டு கிரகமும் பத்தாம் இடத்தை பார்வை செய்வதனால தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு. நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை வந்து முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த காரியம் முடிவுக்கு வரும். அதே போல் உங்களுடைய மூன்றாம் அதிபதி இங்கே ஆறாம் இடத்துல மறைவு செஞ்சிருக்காரு. எடுக்கும் முயற்சிகள், வெளித்தூர பிரயாணம் இது போன்ற அமைப்புகளை கொஞ்சம் கவனமாக இருங்க, அலைச்சல்கள் உண்டாகும். அதே போல் ஆறாம் இடத்துல இருக்க குரு குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ இது பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சுப விரய செலவுகள் சில பேருக்கு உண்டாகும். அதை அது வந்து விரய செலவுகள் உண்டு. அது சுப செலவு செலவுகளாக மாற்றிக்கிறது நல்லதுக்கு நல்ல அமைப்பை தரும். அதே போல் ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் அமர்ந்திருக்காரு. எட்டு கூடியவர் ஐந்தில் பேர். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆறுடன் இணைகிறாரு. உடல் ஆரோக்கியம் சிறப்பு ஏறு உடல் ஆரோக்கியம் போன்ற அமைப்புகள் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்மை. பாக்கியாதிபதியும் புதன் தான். அதனால் ஒம்பது கூடியவரும் சூரியனும் இங்கே ஐந்தாம் இடத்துல பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க அலைபேசி வாட்ஸ்அப்பிற்கு தொடர்பு கொள்ளவும்.